ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடந்த ஹனுமத் ஜெயந்தி கொண்டாட்டத்தில் ஒரு சில பதிவுகள், அழகான கோலங்கள், அமக்களமான கொண்டாட்டம். பெருமாள் நம்ம கூட இருந்து, ஆஞ்சநேயர் நம்ம கூட இருந்து நடத்தின்னு இருந்திருக்கார். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபிகையரோட கோலம். கமலா மாமியோட நேற்று பதிவு. நேற்று நம்மளால் அனுபவிக்க முடியல கஜேந்திர மோட்சம். மாமி கொடுத்தாலும் நம்மளால் அனுபவிக்க முடியல. கஜேந்திர மோட்சம் பற்றி அனுபவிக்கிறா மாமி. சரணாகதின்னு அடையறத்துக்கு கஜேந்திர ஆழ்வாரை வந்து ரொம்ப ஒரு முக்கியமான எக்ஸாம்பிளாக சொல்கிறா. பெருமாளும் ஒரு யானைனோ ஒரு மிருகம்னோ ஒரு மனுஷன்னோ ஒரு இந்த ஜாதி அந்த ஜாதின்னு வித்தியாசம் பார்த்து பெருமாள் பார்க்கறதில்ல. நம்ம இஷ்டத்துக்கு நாக்குக்கு வந்த மாதிரி நம்ம கண்ணா பின்னான்னு பேசினாலும் பெருமாள் பார்க்கறதில்ல. சரணாகதியை தான் அவன் வசதியாக எடுக்கிறான். குகனையும் சேர்த்துன்னு இருக்கார், இன்னொருத்தரையும் சேர்த்துன்னு இருக்கார். அவர் கடிச்சு கொடுத்த சபரையும் சந்தோஷமாக தான் ஏற்றுன்னு இருக்கார். இது அதுன்னு அவர் வித்தியாசம் பார்த்ததில்ல. அணில் வந்து ஹெல்ப் பண்ணித்தான் அவருக்கு பாலங்கட்ட தடவி கொடுத்தாராம். இன்னும் சொல்லப்போனால் இது சத்தியமான உண்மை. இந்தியாவில் இருக்கிற பாரத கண்டத்தில் இருக்கிற அணிலுக்கு தான் மூணு கோடு இருக்கும்னு சொல்கிறா. நான் போய் எந்த இதுலேயும் பார்த்தது கிடையாது, அனுபவிச்சதில்லை. இது கேள்விப்பட்ட உண்மை தான். அதனால் பெருமாள் இருக்கார், நம்ம கூட இருக்கார், ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம இருக்கார். கஜேந்திராழ்வார் மாதிரி நம்ம சரணாகதி பண்ண முடியாட்டியும் நம்ம முயற்சி பண்ணுவோம், அவ்வளோதான். கஜேந்திர ஆழ்வார் வந்து பிரகலாதன் மாதிரியே கிருத்தயுகத்தில் இருந்த ஒரு பக்தர் அப்படின்னு சொல்கிறா. தன்னை வந்து முதல்ல பிடிக்கிற வரையும் கஜேந்திரன் தன்னை பலசாலியாகவும் வீரதீர பராக்கிரமம் உடையவனாக தான் நினச்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அந்த யா மொ யானையோட காலை முதல்ல கவ்விண்டு தன்னால் நகர முடியாதுன்னதுக்கப்புறம் தான் தன்னாலையும் இயலாதுன்னு சொல்லி ஆதி மூலமே குழந்தாய்ன்னு கதற ஆரம்பிச்சது. அது வரையும் தாங்கிற ஈகோவை வந்து விடலை. தான் அப்படிங்கிற ஆணவத்தை தன்னால் முடியா போராடி பார்த்து முடியலன்னதுக்கப்புறம் தான் விடுறது. ஆரம்பத்துலேயே ஆதி மூலமேனு கூட்டிருந்தா கட்டாயம் அவர்கிட்ட வந்திருப்பார். முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்னுன்னு சொல்லி ஆண்டாள் கொண்டாடுறா பெருமாளை. நம்ம கஷ்டம்னு வந்த உடனே முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்காருன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? நம்ம போய் யாரையும் பார்த்தது கிடையாது, கேள்விப்பட்டிருக்கோமா? அவளுக்கெல்லாம் முன்னாடி வருவாராம் பெருமாள் நம்மளை காப்பாற்ற. முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்னு, அது முன்னாடி அவளுக்கெல்லாம் முன்னாடி கருடனில் ஏறி நம்மளை காப்பாற்ற வருவாராம் பெருமாள் அப்படிங்கிறா. முன் ஜென்மத்தில் கஜேந்திரவன்கிறவர் ஹூ ஹூங்கிற ராஜாவான், கந்தர்வ நாட்டை ஆண்டுன்றிருந்தார். அவர் தன்னோட மனைவியோட வந்து குளிச்சுட்டு இருக்கும்போது ரிஷி தேவாலாங்கிறவர் அங்கே குளிக்க வந்திருந்தாராம். தெரியாமல் அவர் காலை பிடிச்சி இழுத்ததுனால ரா ரிஷிக்கு கோபம் வந்து சாபம் கொடுத்துட்டாராம், நீ முதலையா பிறக்க கடவுதுன்னு. அப்போ தன்னோட தவறை உணர்ந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்ன செய்யறதுன்னு பிரார்த்திக்கும்போது இந்த மாதிரி கஜேந்திரனுங்கிற ஒரு யானை மூலமாக உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் போயிடுறாராம். அது மாதிரி கஜேந்திரன் யார் அப்படின்னா இந்திரயும்னா அப்படிங்கிற ஒரு ராஜாவா. அவர் வந்து வயசானதுனால வானப்பிரஸ்தம் போயிடுறாராம். நம்ம கூட முன்னாடியே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, யுதிஷ்டர்கிட்ட வந்து ராஜ்ய பதவியெல்லாம் ஒப்படைச்சிட்டு திருதராஷ்டிரனும் காந்தாரியும் போயிடுறா அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி இந்த ராஜாவும் வானப்பிரஸ்தத்தில் இருக்கும்போது ஒரு நாள் அகஸ்திய முனி அங்கே வராராம். இவர் வந்து மகாவிஷ்ணுவை குறித்து ரொம்ப ஆழ்ந்த தவம் பண்ணிட்டு இருந்ததுனால அவரை சரியாக உபசரிக்க முடியாமல் போயிட்டு தான். அகஸ்திய முனிக்கு கோபம் வந்து சாபம் கொடுத்துட்றாரா, நீ யானையா பறக்க கிடவுதுன்னு. அதுதான் இந்த கஜேந்திரன் மோட்சம். இப்போவும் வந்து அதுக்கான சான்று நம்மக்கிட்ட இருக்குது. ஹரிநாத் டெம்பிள்ங்கிற இடத்துல இதுக்கான சான்று இருக்குது, உண்மையாக நடந்ததுக்கான தடயம். இந்த மோட்சத்துக்கு பேர் சாருப்த முக்தி அப்படின்னு சொல்லி அனுபவிக்கிறார். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது திரௌபதியோட சரித்திரம். திரௌபதி மகாபாரதத்தில் துவாபர யுகத்தில் வந்த ஒரு முக்கியமான பக்தை. அவளோட சரித்திரம் நமக்கு நன்னாவே தெரியும். அவளுக்கும் கிருஷ்ணருக்கான சம்பந்தமும் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதே. சரணாகதி அப்படின்னா கண்ணு முன்னாடி நிற்க வேண்டிய நிறைய ஃபிகரில் திரௌபதியும் ஒருத்தர். கண்ணன் எவள் அவளுக்கு எப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்கான், கண்ணனை நினச்ச மாத்திரத்தில் கண்ணன் இவகிட்ட வந்து நின்றுடுவரான். நிறைய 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 வாயை மூடாமல் சொல்லிகிட்டே போகலாம். நீ ஏற்கனவே வாயை மூட மாட்ட, இதில் இது வேறையான்னு கேட்காதீங்கோ. கா அந்த பஞ்சபாண்டவாளை கல்யாணம் பண்ணிட்டதுலேருந்து காட்டுக்கு போயிட்டு துர்வாச முனிவர் வராராம். பயங்கர பசியில் இதோ சாப்பிட வரேன்ட்டு போகிறாராம். இவளோ பாத்திரத்தை அலம்பி கவுத்திடுறா. கண்ணான்னு நினச்ச உடனே வந்துடுறாராம். அந்த மாதிரி அவளுக்கு ஹெல்ப் பண்ண நிறைய சந்தர்ப்பம். முக்கியமான சந்தர்ப்பம் சொல்லணுன்னா எல்லாரும் அருவருக்கிற மாதிரியே சந்தர்ப்பம்னு சொல்லலாம். அவளோட வஸ்திரம் அபகரிக்கிற இது பெரிய பெரிய பண்டிதர்கள் நடந்ததில் இதில் இதெல்லாம் எப்படி வந்து ஒரு நம்ம நம்ம மனசுக்கு ஏற்றுக்கவே முடியாதது. இன்னொருத்தர் மனைவியை வந்து பெருமாளாக தெய்வமாக மன்னியாக கொண்டாட வேண்டிய இடத்துல அவளை வந்து தோற்று போயிட்டாங்கிற ஒத்த காரணத்துக்காக அவளோட சபையில் அத்தனை புருஷா முன்னாடியும் வச்சு வஸ்திர அபகரணம் பண்ணுறார். அவள் பச்சையாகவே சொல்லணுன்னா அவள் புடவையை உருவுறார் துச்சாசனன்.
சூது விளையாடுறதுக்கு சகுனி கூப்பிடும்போது யாரும் போகாதேன்னு சொல்லும்போதும் யுதிஷ்டிரன் அப்படித்தான் போவேங்கிற மாதிரி இறங்கிடுறார். அப்போ வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாராம், கண்ணன் வராமல் இருந்தால் சரின்னு. அவர் ஒரு நிமிஷம் கண்ணான்னு கூட்டிருந்தா சகுனிக்கு சரிசமமாக உட்கார்ந்து விளையாடக்கூடிய திறமையும் ஆற்றலும் படைச்சவர் கண்ணன். நிச்சயமாக இந்த எல்லா கலகத்துலேருந்தும் அவரால் காப்பாற்றிருக்க முடியும். ச செய்பவன் கண்ணன், செய்யறவன் கண்ணன், செய்ய வைக்கிறவன் கண்ணன்னு எல்லாத்துக்கும் கண்ணன் மேலே பழிய போட்டாலும் இதையும் கண்ணன் மேலேயே பழிய போடுறோம். கண்ணன் வராமல் இருந்தால் தேவையில்லையே நினச்சி து யுதிஷ்டர் விளையாடுறார். மெதுவாக ஒன்று ஒன்றா இழக்கிறார். அது இழந்தது காணாதுன்னு தம்பிகளையும் வச்சு ஆடுறார், தன்னையும் வச்சு ஆடுறார். கடைசியில் திரௌபதியும் வைக்கிறார். தோற்று போயிடுறார். தோற்று போன உடனே என்ன பண்ணுறான், அப்போ எல்லாமே தோற்று போனது எல்லாமே அவனுக்கு சொந்தம்னு சொல்லிட்டு திருதராஷ்டிரன் எவ்வளவு மௌனியாக இருக்கார். தப்பு நடக்கிறதுன்னு தெரிஞ்சும் துரியோதனன் துச்சாசனனை விட்டு அந்த புறத்துக்கு போய் திரௌபதியை இழுத்துன்னு வர சொல்ல முடியை பிடிச்சி இழுத்துன்னு வர்றார். அவ்வளோ கதறா, நான் வரக்கூடாத சூழ்நிலையில் இருக்கேன், இன்றைக்கி நான் சபைக்கு வரக்கூடாது வரக்கூடாதுன்னு ஆனை மட்டும் கெஞ்சியும் இது பண்ணுறா. இந்த கதை எல்லாமே உங்களுக்கு தெரியும். வஸ்திர வஸ்திர அபகரண அபகரிக்கப்படுறது. ரொம்ப குன்னி குறுகி போய் நிற்கிறா. அவளோட இந்த அவளோட ஒரு இது என்னவா இருக்கும்னு நம்ம சொல்லித்தான் தெரியணுங்கிற அவசியம் இல்லை. பொம்மநாட்டியாக இருக்கிறவாளுக்கு ஒரு லேசாக புடவை விலகினாலே இழுத்து மூடிக்கும்போது அவள் எப்படிப்பட்ட ஒரு அவமானத்தில் நின்றுருப்பான்னு நம்ம சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இழுத்து உருவின்னு இருக்கான். கடைசி சொட்டு இது பண்ணும்போது தன்னால் முடியாதுங்கும்போது கையை தூக்கிடுறா. கண்ணான்னு நினச்ச உடனே அங்கேருந்து புடவை குவியலையே இது பண்ணுறான். நம்ம சினிமாவில் பார்த்துருப்போம், அது வந்து ஒரு பங்கு தான். திரௌ மகாபாரதம் சீரியல்லாம் பார்த்துருப்போம். அது ஒரு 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 பார்ட் தான். கண்ணன் வந்து நினச்ச மாத்திரத்தில் உடனே அவளுக்காக வந்து நிற்கக்கூடிய வல்லமை படைச்சவர். மாமி அழகாக அப்படியே தத்ரூபமாக வரைஞ்சிருக்கா. நிஜமாவே பஞ்ச பாண்டவர்கள் உட்கார்ந்துருக்கிற மாதிரியும் கௌரவர்கள் உட்கார்ந்துருக்கிற மாதிரியும் கண்ணன் துச்சாசனம் புடவை உருவுற மாதிரியும் கண்ணன் அவளுக்கு வஸ்திரத்தை கொடுத்துட்டே இருக்கான். கூடவே நிற்கக்கூடியவன் அவளுக்கு மட்டும் இல்லை, சகாவா ஒரு சகாவா ஒரு அப்பாவா ஒரு தம்பியா நம்ம எப்படி வரிக்கிறோமோ அவனை எப்படி நினைக்கிறோமோ அவன் நம்ம அப்படியே நம்ம கூட நிற்கக்கூடிய வல்லமை படைச்சவன் கண்ணன். என் கோதை மாதிரியே என் சாயக்கொண்டக்காரி மாதிரியே கூட்டவாளுக்கு கூட்ட மாதிரி வந்து நிற்பா. கண்ணன் அதே மாதிரி வந்து நிற்கிறான். சரணாகதி அப்படின்னு சொல்லி என்னால் முடியாதுன்னு கை தூக்கிட்டோம்னா நம்மளை வந்து தூக்கின கையை கூப்புறதுக்குள்ளே வந்து அவன் நம்மக்கிட்ட நிற்பான். நிச்சயமாக நம்பணும், நம்பிக்கை தான் வாழ்க்கை. இதுவா அதுவான்னு நம்ம அலசி ஆராய்ஞ்சு பிச்சு பீராயக்கூடாது. சரணாகதின்னு அடைவோம், அவன் நம்ம கூடவே இருப்பான். அவனோ அவளோ யாரானாலும் அவ அவ இஷ்ட தெய்வம் அவள் கூட நிற்பாள் அப்படிங்கிறத நம்பிட்டு நாளைக்கு கமலா மாமி என்ன பதிவு போட போகிறாங்கிறதுக்காக பார்த்துட்டு இருப்போம். இன்றைக்கி மோகினி அலங்காரம் ஆண்டாள் வந்துட்டே இருக்கா. இதுக்கு மேலே நம்மளால் வளர்த்து இழுத்துன்னு இருக்க முடியாது. ஆண்டாளை சேவிக்க ஓடணும். கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய்.